நிகழ்ச்சியில பல்வேறு வேளாண் வல்லுநர்களையும் அனுபவமிக்க விவசாயிகளையும் சந்தித்து வேளாண் தொடர்பான பல்வேறு நல்ல தகவல்களை நம்ம நிகழ்ச்சியில தந்துட்டு இருக்கோம். அது போலவே இன்னைக்கும் நெல் விவசாயத்தை பத்தி பேசுறதுக்காக ஒரு அனுபவமிக்க விவசாயி வந்திருக்காங்க. அவங்க யாரு, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுடைய விவசாயம் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அதை பத்தி அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம். We Mariappan, Anaimattam, Keezhmadurai ஊராட்சி, மயிலாடுதுறை மாவட்டம்.
மாரியப்பன் ஐயா, என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க. இப்போதைக்கு தற்சமயம் சம்பா வந்து நெல் போட்டிருக்கேன்.
நெல்லு.
42ன்னு ஒரு நெல் போட்டிருக்கேன்.
சரி
42ங்கிறது நம்ம மண்ணுக்கு வந்து நல்லா விளையக்கூடிய ரகம் அது. அது இந்த முழங்காலுக்கு மேல அதிகமா ஹைட்டு வளராது.
சரிங்க.
ஹைட்டு வளராம இருக்கிறதுனால நமக்கு ஈல்டும் ஒரு 20க்கு மேனிக்கு மேல வரும்.
ஓ
அதனால நாங்க அந்த பயிர் தான் பண்ணியிருக்கோம்.
சரிங்க ஐயா. எத்தனை வருஷமா நீங்க விவசாயம் பண்றீங்க? எத்தனை ஏக்கர்ல பண்றீங்க?
8 ஏக்கர்ல பண்றாங்க. 1985ல இருந்து பண்றோம்.
8 ஏக்கர் பண்றீங்க. அது அப்படி சொல்லுங்க. ஏன் 8 ஏக்கர் பண்றீங்க?
8 ஏக்கர் பண்றோம்னா அதுல ஆமா, எனக்கு சொந்த நிலம் ஒரு
8 ஏக்கர் பண்றீங்க. சரி, சொந்த நிலம் தானாங்களா?
கிடையாது.
3 ஏக்கரு, தம்பி
நம்ம
ஓ
நிலம் ஒரு 5 ஏக்கர். அவர் ஆர்மியில இருக்கிறதுனால அவர் பார்க்கல, அவர் நான் தானே பார்க்கணும். அப்புறம் குடும்ப நிலம் தான் அது.
சரி சரி.
தற்சமயம் அவர் தான் அந்த ஆர்மியில போய் தான் வாங்கினாரு. அவர் பார்க்கறதுக்கு வழி இல்லையில, அதை நான் பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, சிறப்பா போகுது.
ஆமா ஆமா, சிறப்பா போகுது.
சரிங்க. என்ன மாதிரி ரகம் எல்லாம் பயிர் பண்றீங்க?
இப்போதைக்கு 42 46 போட்டிருக்கேன். 4 ஏக்கர் 42, 4 ஏக்கர் 46. 46ங்கிறது நேரடி நெல் விதைப்பு பண்ணினேன். 11ஆம் தேதி பண்ணினேன். இப்ப இடையில தான் சென்ற மாதம் ஒரு மழை வந்து பாருங்க. 4 ஏக்கரும் 4 நாள் தண்ணி இருந்து வேலை முடிஞ்சிட்டு.
அடடா.
அப்புறம் திரும்பி அதுல திரும்பி இந்த நான் 2 ஏக்கர்ல விட்டுருந்த நாத்தை போடிங்க. அது ஏற்கனவே தனியா ஒரு பை விட்டுருவோம். எப்போதுமே 4 ஏக்கர் விடுறதுன்னா அந்த குண்டு குழியெல்லாம் விட்டு நடுறதுக்கு தனியா ஒரு பை விட்டுருவோம். ஏக்கருக்கு ஒரு பை, ஒன்னு எக்ஸ்ட்ரா விட்டு வச்சிருப்போம்.
சரி.
அதனால இந்த 2 ஏக்கர் தேர்ந்துச்சு. 2 ஏக்கர்ல எட்ட எட்ட கிடந்து பாருங்க தண்ணியில் நின்னதெல்லாம், அதெல்லாம் சேர்ந்து 2 ஏக்கர் நட்டுட்டு இப்ப 51ன்னு ஒரு ரகம். அது வந்து 15 நாள் கம்மி, 120 நாளுங்கிறது 105 நாள்.
ம் ம்
அதனால இன்னைக்கு போட்டு அது ஒரு 10 நாள் ஆகுது.
ம்
அந்த விரவை வச்சு அது இருக்குங்க. இன்னும் 15 நாள், இன்னொரு 5 நாள் அதை ஏற்பாடு பண்ணி அதை அது நடணும்.
சரிங்க. உங்களுக்கு என்ன வயசாகுது? எத்தனை வருஷமா நீங்க இந்த விவசாய வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க?
எனக்கு 58 வயசு ஆகுதுங்க. 40 58.
58. பார்க்க அப்படி தெரியலீங்களே. சரி,
எனக்கு எல்லாமே எல்லாமே இயற்கையா சாப்பாடு, இயற்கை வேணும்.
அதேதான்.
அதான் காரணங்க.
ஓடி ஆடி வேலை செய்யற விவசாயிக்கு என்றும் இளமைதான்றீங்க.
அதான் காரணம். அதான்
சரிங்க. எத்தனை வருஷமா விவசாயம் பாக்குறீங்க?
40 வருஷம் பண்றோங்க, பண்ணிட்டு இருக்கோம்.
40 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. சரிங்க. இப்ப நீங்க வந்து என்ன மாதிரியான நடவு முறையை பின்பற்றுறீங்க? மிஷின் நடவா இல்ல விதை தெளிப்பு அந்த மாதிரி என்ன பண்றீங்க?
நாங்க வந்து நான் 4 ஏக்கர் வந்து மிஷின் நடுவுங்க. மிஷின் நடுவு இது 2 நாள் முன்னாடி தான் நட்டேன்.
ம்
மழை வந்ததுனால இந்த நேரடி விதைப்பு வீணா போயிட்டு. இந்த மிஷின் நடுவுங்கிற இடத்துல கேக்கு நாத்து விட்டுருந்தோம். 4 பை விட்டுருந்தோம். 4 ஏக்கர், ஏக்கருக்கு ஒரு பை தானே, 4 பை விட்டுருந்தோம்.
ம்
அதை இப்போதான் நட்டு எடுத்து நட்டுட்டோம். ஒரு வாரம் ஆகுது. இப்ப பயிர் மேலாண்மையில வந்து களை மேலாண்மையை பார்க்கணும்.
ம்
அதுக்குதான் அந்த நடு நட்டத்தில் இருந்து எந்த மருந்து கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு ஒரு பைக்கிறாங்க.
அதை வந்து மண்ணில் கலந்து தான் போடணுங்கிறாங்க.
சரி.
அதனால நான் வந்து மண்ணில் கலக்கிற யூரியாவில் கலந்து தான் போட்டிருக்கேன். மிஷின் நடுங்களை தான் களை அதிகமாக இருக்கும். அதனால அதை கண்ட்ரோல் பண்ணி பார்க்கணும். தண்ணி சீரான தண்ணி வைக்கணும். நம்ம பச்சை புல்லை பாதுகாக்கிற மாதிரி தாங்க அதை பார்க்கணும்.
யூரியானா அப்ப நீங்க செயற்கை விவசாயம் பண்றீங்களா?
செயற்கை விவசாயம் என்ன பண்றோம்? இயற்கை மொத்தம் 90% செயற்கை விவசாயம். இயற்கை விவசாயம் நம்ம பேர் பண்றது இல்லைங்க.
சரி, இப்ப நீங்க பொதுவா வந்து இந்த நெல் விவசாயம் பண்ணணும்னா நிலம் தயாரிக்கிறதுல இருந்து அடுத்து விதை தெளிப்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீர் மேலாண்மை, களை எடுக்கிறது, இப்படி பொதுவா படிப்படியா போகும்.
ஆமாங்க.
உங்களுடைய நிலத்தை நீங்க எப்படி தயார் பண்றீங்க?
நேரடி நெல் 4 பைக்கு விட்டுற அளவுக்கு வந்து ஒரு வயலை ஏகத்துக்கு நம்ம வந்து செய்ய வேணாம். ஒரு அளவுக்கு செஞ்சுட்டு ஒரு பக்கம் வரப்பை போட்டுக்கிட்டு அந்த இடத்துல கை வண்டியை விட்டு முதல்ல தண்ணி வச்சு ஒரு சால் அடிக்கணும்.
ம்
ஒரு சால் அடிச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு, ஏன்னு கேட்டா அந்த மண் வந்து இலங்கும் தன்மை ஆகணும்.
ம்
இல்லைன்னா கட்டி கட்டியா இருக்கணும். இலங்கு தன்மை மிஷின் பதத்துக்கு கொண்டு வரணும்.
ஆமா, ஏதோ மெழுகு பதம் அப்படிலாம் வாங்க.
அதை உடனே ஆகாது.
ஆ, சரி.
அப்பலேருந்து ஒரு 5 நாள் கழிச்சு இன்னொரு சால். அப்புறம் என்ன செய்யணும், மம்டி எடுத்து அந்த